ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நம் இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு முதல் வாசகத்தின் வழியாக வலிமை பெறு, துணிவு கொள்ளு என்று இறை வார்த்தையை நமக்கு கொடுக்கின்றார். ஆகவே யோசுவா அவர்கள் உங்களை வழி நடத்துவார்கள், வலிமையோடு இருங்கள், துணிவோடு இருங்கள், எதற்கும் அஞ்ச வேண்டாம் என்று யோசுவா அவர்களுக்கு இறைவார்த்தையை கொடுத்து மக்களை வழிநடத்துவதற்கான தேவையான ஆற்றலையும் சக்தியையும் கொடுப்பதை பார்க்கின்றோம். மேலுமாக இன்றைய முதல் வாசகத்தின் முடிவிலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், அவர் உன்னை கைவிட மாட்டார். ஆகவே அஞ்சாதே, திகையாதே என்று அவருக்கு இறை வார்த்தையை கொடுத்து அவரை வலிமைப்படுத்துவதை, அவரை தேற்றுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதே இறை வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். அவருடைய இறை வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் வாழ வைக்கின்றது. அவருடைய இறை வார்த்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் உணவாக இருக்கின்றது. அவருடைய இறை வார்த்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் சக்தியை கொடுக்கின்றது, நம்மை திடப்படுத்துகின்றது, நம்மை பலப்படுத்துகின்றது. பிரியமானவர்களே, ஆகவே இறை வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் ஏற்று நாம் செயல்படுகின்ற போது நமக்கு ஒருபோதும் எந்த தொந்தரவும் எந்த பிரச்சனையும் வராது என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அந்த முதல் வாசகத்திலே யோசுவாவுக்கு கொடுத்து அவருக்கு சக்தி கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாவது வாசக நற்செய்தி வாசகத்துக்கு வருகின்ற போது யார் பெரியவர் என்று சீடர்களுக்குள்ளே ஒரு வாக்குவாதம் இருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு மிகவும் அழகாக சொல்லுகின்றார், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகள் போல் ஆக வேண்டும். எவ்வாறு இந்த சிறு பிள்ளைகளிடம் இருக்கின்ற நல்ல குணங்கள், நல்ல மனப்பான்மை, வெகுளித்தனமாக இருக்கின்றார்களோ அதை போன்று நீங்களும் சிறு பிள்ளைகள் போல் மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் சிறு பிள்ளைகள். அவர்களுடைய உள்ளத்திலே எது தோன்றுகின்றதோ அதை வெளிப்படையாக பேசி விடுவார்கள். அவர்கள் எந்த முகமுடியும் போட்டுக்கொள்ள மாட்டார்கள், எதையும் அணிந்து கொள்ள மாட்டார்கள். ஆகவே உள்ளம் என்ன நினைக்கின்றதோ அதை மற்றவர்களிடம் தெரிவிக்கின்ற குணம்தான் சிறு பிள்ளைகளுக்கு இருக்கின்றது. அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் சிறு குழந்தைகளுக்கு எந்த மனம் நிலை இருக்கின்றதோ அதே போன்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டு நீங்கள் மனம் திரும்புங்கள். அவ்வாறாக மனம் திரும்பினால் மட்டுமே நீங்கள் விண்ணரசு நுழைய முடியும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு தம்பதியினர் தன்னுடைய 5 வயது மகனை திரைப்படத்திற்காக அழைத்து செல்கின்றார்கள். அங்கே சென்று பார்க்கையிலே அங்கே 5 வயதுக்குள்ள உள்ள பிள்ளைகளுக்கு டிக்கெட்டானது ஃப்ரீ என்று போடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மகனுக்கு 6 வயதாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் 2 டிக்கெட்டை மட்டும் எடுத்துவிட்டு ஒரு டிக்கெட் அந்த பையனுக்கு 5 வயது என்று சொல்லிவிட்டு உள்ளே செல்கின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் 3 நபர்களும் அமர்ந்து திரையிலே படம் பார்த்து கொண்டிருக்கையிலே அந்த சிறு பையனுக்கு போர் அடித்து விட்டது. படம் பார்த்த உடனே உடனடியாக தன்னுடைய அப்பா அம்மாவிடம் விருப்பத்தை தெரிவிக்கின்றான், எனக்கு படமானது பிடிக்கவில்லை, ஆகவே வாங்கள் வெளியிலே செல்லலாம் என்று சொல்லுகின்றான். வெயிட் பண்ணுப்பா, கொஞ்ச நேரம் இருந்து படம் முடிந்த பிறகு போகலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் இவன் கடுப்பாகிவிட்டான். இறுதியாக, நீங்கள் இப்போ எழுந்திரிச்சு வரீங்களா இல்லையா, நான் போயிட்டு டிக்கெட் கவுண்டருக்கார்ட்ட போயிட்டு எனக்கு வயசு 6 ஆக போகுதுன்னு சொல்லிவிடுவேன் என்று அங்கே அவர்களுடைய பெற்றோர்களிடம் கூறினாராம். பிரியமானவர்களே, இது ஒரு நகைச்சுவை துணுக்காக இருந்தாலும் தன்னுடைய உள்ளத்தில் எது இருக்கின்றதோ அதை மறைக்காமல் சொல்பவன்தான் சிறு பிள்ளைகள். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். சிறு பிள்ளைகளை போன்று உள்ள மனநிலையை நீங்கள் கொண்டிருங்கள். அவர்கள் தங்களுடைய குணங்களில் எந்த அளவும் அவர்கள் முகமூடி அணிந்து கொள்வதில்லை, எதையும் உள் ஒன்று வைத்து வெளியில் பேசிக்கொள்வதில்லை. மாறாக அவருடைய உள்ளத்திலே வஞ்சனை இருக்காது, அவருடைய உள்ளத்திலே பொய் இருக்காது, அவர்களுடைய உள்ளத்திலே பொறாமை இருக்காது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சிறு பிள்ளைகள் எவ்வாறு நேர்மையோடும் நீதியோடும் வஞ்சனை இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பாக பேசுகின்றார்களோ பழகுகின்றார்களோ அதே போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே முகமுடி அணியாமல் நேர்மையோடும் அன்போடும் மற்றவர்களிடம் பேச கற்றுக்கொள்வோம். சிறு பிள்ளை குணம் கொண்டவர்களாக இருக்க விண்ணரசு நுழைய முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.